நீங்கள் கேட்கவிருப்பது Oru Ooril Rendu Manidharkal சிறுகதை. எழுதியவர் பிரபஞ்சன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். காலை பலகாரம் சாப்பிட்டுவிட்டு கழுவிய கையை துடைத்தவாறு கூடத்துக்கு வந்தான் கிருஷ்ணமூர்த்தி. மூலையில் அப்பா சாய்வு நாற்காலியில் புதைந்து கிடந்தார். பல வருஷ காலமாகவே அவர் அப்படித்தான் இருக்கிறார். அப்பாவை நின்று பார்த்தே ஞாபகம் இல்லை போல் தோன்றியது அவனுக்கு. அம்மா வீட்டில் இல்லை, அடுத்த வீட்டுக்கு போயிருப்பாள். மத்தியான சாப்பாட்டுக்கு அரிசியோ பணமோ கடன் கேட்டு வாங்கப் போயிருப்பாள். அவன் சட்டையை மாட்டிக்கொண்டு வீதிக்கு வந்தான். மெயின் ரோட்டுக்கு ரொம்பவும் உள் தள்ளி இருந்தது அவன் பேட்டை. இதையும் மெயின் ரோட்டையும் இணைக்கும் இடம் வெகுகாலம் பொட்டலாயிருந்தது. குத்துச் செடிகளும் கள்ளிச் சப்பாத்திகளும் முளைத்து கிடந்த இடம் அது. அங்கு சினிமா தியேட்டர் ஒன்று எழும்பிக் கொண்டிருந்தது. செங்கற்களும் சிமெண்ட் மூட்டைகளும் மண்ணும் தெருவை அடைத்து கிடந்தன. அவன் மெயின் ரோட்டுக்கு வந்தான். அங்கும் ஒரு சினிமா கொட்டகை ஒன்று கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட இருந்தது. சினிமா கொட்டகையை அடுத்து ஓட்டலும், ஓட்டலை அடுத்து வட்டிக்கடைகளுமாக.
Sample complete. Ready to continue?